இந்த கருவை வளர்க்கிறதுக்கு இவள் தன்னை ஒப்பு கொடுத்திருந்தாள். ஆமென் என்று சொல்லாமா? ஏன்னா இது சாதாரண கரு அல்ல, இது சாதாரண கரு அல்ல. இன்னைக்கு காலையில நான் இதை யோசித்து பார்த்தேன். ஏன்னா இப்போ இந்த பழைய ஏற்பாடு முடிஞ்சு புதிய ஏற்பாடு அப்படிங்கிறத விட தேவனுடைய ஒரு பெரிய திட்டமே மீட்பு திட்டம். சொல்லுங்க, தேவனுடைய பெரிய திட்டமே ஒரு மீட்பு திட்டம். அப்போ அந்த மீட்பு திட்டம் இப்ப யார் மூலமா நிறைவேறுது? நல்லா நல்லா சொல்லுங்க. மரியாள் அப்படிங்கிறதை விட மரியாளுடைய விசுவாசம் ரொம்ப முக்கியம். ஆமேன்னு சொல்லுமா. ஒருவேளை இதை நான் எப்படி இதை சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை ஒரு மாசம் கருத்தரிச்சு, ஆமா நான் கருவுற்றிருக்கிறேன், நான் கருவுற்றிருக்கிறேன், நான் கருவுற்றிருக்கிறேன் அப்படின்னு இயேசு எனக்குள்ள கருத்தரித்து இருக்கிறார் அப்படின்னு ஒரு மாசம் இதை கர்த்தர் தான் கொடுத்தார், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வந்தது, தேவதூதனை சந்தித்தாரு, நீ கர்ப்பவதி ஒரு குமாரனை பெறுவ, அவருக்கு இயேசுன்னு பெரியிடுவாங்க, அவர் பெரியவரா இருப்பார் அப்படின்னு ஒருவேளை இவன் அந்த வார்த்தையை வாங்குற பொழுது ஒரு நல்ல உற்சாகமா இருந்திருக்கலாம். ஒருவேளை ஒரு 2 மாசம் தேவதூதன் பேசாம, ஒருவேளை தேவ பிரசன்னத்தை உணராம இருந்திருந்தா இவளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்திருக்கும்? சந்தேகம் வந்திருக்கும். என்னடா உண்மையா? ஏன்னா நானால அப்படிதான். அதாவது நம்ம ஜபத்தில் இருக்கிற பொழுது அப்படியே என்ன செய்வோம், ஃபயரா இருப்போம். கர்த்தர் தான் இதை சொன்னார், கர்த்தர் தான் செய்வார், நிச்சயம் செய்வார், நிச்சயம் செய்வார், நிச்சயம் செய்வார். அந்த விசுவாசம் ஒரு வாரம் தாங்க தாங்கும். அதுக்கப்புறம் நமக்குள்ளே கர்த்தர் சொன்னாரா இல்லை தன்னை எனக்குள்ளேயே வந்ததா, வருதா இல்லையா நமக்கு அந்த சந்தேகம். அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, இவள் கிட்டத்தட்ட அந்த 10 மாதமும் அந்த விசுவாசத்தோடையே இருந்தாலே, அந்த விசுவாசம் இவள் நாளுக்குள்ள நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த விசுவாசம் பெருகி கொண்டே இருந்தது. அப்ப நான் நினைச்சேன், அதாவது ஒரு மீட்பு திட்டம், மரியாளுக்கு மேல ஒரு பெரிய மீட்பு திட்டம், பரலோகம் அவளை கவனித்து கொண்டே இருந்திருக்குது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாருமா, கர்த்தர் உன்னை சாதாரண ஒரு விதத்துக்காய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளல, சாதாரண அழைப்புக்காக கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ளல. தேவன் உங்க மேல ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறபடினால் பரலோகம் உங்களை கவனித்திருக்குது. நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு, நல்லா கரந்தட்டு, பரலோகம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது.